நடனட்டாம் அதிகாரம் ஒன்று அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிளவுதியூராயன் கட்டளையிட்ட படியினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா எனும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான் மூன்று அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள் தானும் அந்த தொழில் செய்கிறவனானபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான் நான்கு ஓய்வு நாள் தோறும் அவன் ஜெப ஆலயத்திலே சம்பாஷனை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான் ஐந்து மெக்கதோனியாவிலிருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான் அவர்கள் எதிர்த்து நின்றுத்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும் நான் இது முதல் புறஜாதியாரிடத்திற்கு போகிறேன் என்று அவர்களுடனே சொல்லி ஏழு அவ்விடத்தை விட்டு தேவனை வணங்குகிறவனாகிய யுஸ்து எனும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான் அவன் வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததாய் இருந்தது எட்டு ஜப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான் கொருந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள் ஒன்பது ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி நீ பயப்படாமல் பேசு மௌனமாய் இராதே பத்து நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருமனும் உன்மேல் கை போடுவதில்லை இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார் பதினொன்று அவன் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் அங்கே தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான் பனிரெண்டு கல்லியோன் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியான போது யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை நியாயாசனத்துக்கு முன்பாக கொண்டு போய் பதிமூன்று சேவிக்கும் படி மனுஷருக்கு போதிக்கிறான் என்றார்கள் பேசுவதற்கு யூதர்களே இது ஒரு அநியாயமாய் அல்லது பொல்லாத நடக்கையாய் இருக்குமே ஆனால் நான் உங்களுக்கு பொறுமையாய் செவி கொடுப்பது நியாயமாய் இருக்கும் பதினைந்து இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்துக்கும் அடுத்த தர்க்கமான படியினாலே இப்படிப்பட்டவைகளை குறித்து விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை துரத்தி துரத்திவிட்டான் பதினேழு அப்பொழுது கிரேக்கர் எல்லாரும் ஜெப ஆலய தலைவனாகிய சொஸ்தேனேயை பிடித்து நியாயாசனத்துக்கு முன்பாக அடித்தார்கள் இவைகளில் ஒன்றையும் குறித்து கல்லியோன் கவலைப்படவில்லை பதினெட்டு பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக் கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சீரியா தேசத்துக்குப் போக கப்பல் ஏறினான் பிரிஸ்கில்லாலும் ஆக்கில்லாவும் அவனுடனே கூட போனார்கள் அவன் எவேசு பட்டணத்துக்கு வந்தபோது அங்கே அவர்களை விட்டு நீங்கி ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதருடனே சம்பாஷணை பண்ணினான் இருபது அவன் இன்னும் சில காலம் தங்களுடனே இருக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்ட போது அவன் சம்மதியாமல் இருபத்தொன்று வருகிற பண்டிகையிலே எப்படியாயினும் நான் எருசலேமில் இருக்க வேண்டும் தேவனுக்கு சித்தமானால் திரும்பி உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி அவர்களிடத்தில் உத்தரவு பெற்றுக் கொண்டு கப்பல் ஏறி எவேசுவை விட்டு புறப்பட்டு இருபத்தி இரண்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து இருசலேமுக்கு போய் சபையை சந்தித்து அந்தியோகியாவுக்கு போனான் இருபத்து மூன்று அங்கே சில காலம் சஞ்சரித்த பின்பு புறப்பட்டு கிரமமாய் கலாத்தியா நாட்டிலேயும் சுற்றித் திரிந்து சீஷர் எல்லாரையும் திடப்படுத்தினான் இருபத்தி நான்கு அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான் அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு ஸ்நானத்தை அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கின போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள் இருபத்தேழு பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டும் என்றிருக்கையில் சீஷர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள் அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால் கிருபகினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாய் இருந்தான்